நடிகை எமி ஜாக்சனுக்கு ஹாலிவுட் நடிகருடன் என்கேஜ்மெண்ட் ஆகி இருக்கு. இங்கிலாந்தை சேர்ந்த எமி ஜாக்சன் பிசினஸ் மேன் ஜார்ஜ் என்பவரை காதலிச்சுட்டு வந்தாங்க. இவங்களுக்கு கடந்த 2019ல அவர் கூட என்கேஜ்மெண்ட் நடந்தது. ஆனா மேரேஜ் ஆகாமலேயே இவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. பிறகு கருத்து வேறுபாட்டால ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதனால எமி ஜாக்சன் தனது மகன் ஆண்ட்ரியஸுடன் இங்கிலாந்துல தனியா வாழ்ந்துட்டு வந்தாங்க. இதற்கிடையில கடந்த சில மாதங்களா பிரபல ஹாலிவுட் நடிகர் எட்வெஸ்ட் விக் என்பவரை காதலித்து வருவதா செய்திகள் வெளியாச்சு. இந்த நிலையில எட்வெஸ்ட் விக்குடன் என்கேஜ்மெண்ட் செய்து கொண்டதா போட்டோஸ் வெளியிட்டு அறிவிச்சிருக்காங்க எமி ஜாக்சன். சுவிட்சர்லாந்துல பனிபடர்ந்த மலை உச்சியில இவங்க ரிங் மாத்தி கொண்டிருக்காங்க. அது தொடர்பான போட்டோஸ் இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வரும் நிலையில சினிமா பிரபலங்கள், ரசிகர்கள் பலரும் எமி ஜாக்சனுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. பிக் பாஸ்ல இருந்து வெளிவந்ததுக்கு அப்புறமா பிரேமலதா விஜயகாந்தை நேர்ல சந்தித்து ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க நடிகை விசித்ரா. கேப்டன் கருப்பு எம்ஜிஆர் என தமிழக மக்களால அன்போடு அழைக்கப்பட்ட நடிகர் விஜயகாந்த் கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி காலமானாரு. அதைத் தொடர்ந்து அரசு மரியாதையுடன் அவருடைய உடல் கோயம்பேடு தேமுதிக தலைமை அலுவலகத்துல நல்லடக்கம் செய்யப்பட்டது. அவருடைய மறைவுக்கு அப்புறமா ரசிகர்கள் உள்ளிட்ட திரை பிரபலங்கள் பலரும் விஜயகாந்தின் சமாதிக்கு சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. அங்கு வரவங்கெல்லாம் பசியோடு போகக்கூடாதுன்னு தினமும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருது. இந்த நிலையில விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆன பிக் பாஸ் சீசன் 7ல கலந்துகிட்ட நடிகை விசித்ரா வெளியே வந்ததுக்கு அப்புறமா கோயம்பேட்டுல உள்ள விஜயகாந்தின் சமாதிக்கு நேர்ல சென்று அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. மேலும் அங்கு பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்து அவங்களுக்கு கட்டி பிடிச்சு ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பான வீடியோ இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. ராஷ்மிகா ஆலியா பட்டுக்கு அடுத்ததா ஆபாச டீஃபேக் வீடியோ விவகாரத்துல இப்ப புதுசா பிக் பாஸ் பிரபலம் ஒருவர் மாட்டியிருக்காங்க. ரீசெண்டாவே பல நடிகைகள் டீஃபேக் வீடியோக்கள் மூலம் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. ராஷ்மிகா, ஆலியா பட் உள்ளிட்ட பல நடிகைகளின் மோசமான வீடியோக்கள் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. வீடியோ வெளியிட்ட குழுவினர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேலும் இப்படி மீண்டும் வீடியோக்கள் வெளியிடுபவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசும் எச்சரித்து வருது. இந்த நிலையில பிக் பாஸின் முன்னாள் போட்டியாளரும் நடிகையுமான சனம் ஷெட்டிய ஒரு நபர் டீஃபேக் வீடியோ வெளியிடுவேன்னு மிரட்டி இருக்காங்க. அந்த ட்வீட்டை குறிப்பிட்டு தமிழ்நாடு போலீஸ்ல சனம் ஷெட்டி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இந்த நிலையில அந்த புகார் தொடர்பா நடவடிக்கை எடுப்பதா தெரிவிச்சிருக்காங்க போலீஸ். இந்த சம்பவம் இப்போ சினிமா வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.
சுரேஷ் கோபியின் மகள் பாக்கியாக்கு கோலாகலமா மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. மலையாள சினிமால முன்னணி நடிகர்கள்ல ஒருவர் சுரேஷ் கோபி. மோகன்லால், மம்முட்டி போன்ற நடிகர்களுக்கு நிகரா ரசிகர்கள் பட்டாளம் சுரேஷ் கோபிக்கு இருக்கு. நடிகரா மட்டும் இல்லாம சிங்கராவும் தன்னை வெளிப்படுத்தி கொண்டவர் சுரேஷ் கோபி. இந்த நிலையில பிஜேபி சேர்ந்த சுரேஷ் கோபியின் மகளான பாக்கியாவுக்கும் பிசினஸ் மேன் ஸ்ரேயஸ் மோகன் என்பவருக்கும் கேரளால உள்ள குருவாயூரப்பன் கோவில்ல கடந்த ஜனவரி 17ஆம் தேதி மேரேஜ் நடந்தது. அதுல பிரதமர் மோடி கலந்துகிட்டு மணமக்களை வாழ்த்தியிருந்தாரு. அதையடுத்து ரிசப்ஷன் திருவனந்தபுரம் கிரீன்ஃபீல்டு ஸ்டேடியத்துல ஜனவரி 20ஆம் தேதி கிராண்டா நடந்தது. இதுல திரை பிரபலங்கள் மற்றும் அரசியல் பிரபலங்கள் பலர் கலந்துகிட்டாங்க. மேலும் நடிகைகள் மீனா, நதியா மற்றும் டான்ஸ் மாஸ்டர் கலாவும் இதுல கலந்துகிட்டாங்க. இது தொடர்பான வீடியோ இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. ஃபைனல் வரைக்கும் வந்த விஷ்ணுக்கு அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காங்க. சின்ன திரையில பல சீரியல்கள்ல நடித்ததன் மூலம் ரொம்ப ஃபேமஸ் ஆனவர் நடிகர் விஷ்ணு. ஆனா கொஞ்ச நாளாவே அவர் சீரியல்ல பார்க்க முடியல. அதுக்கப்புறமா விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆன பிக் பாஸ் சீசன் 7ல கண்டெஸ்டன்டா கலந்துகிட்டாரு. இந்த சீசன்ல டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல வின் பண்ணி விஷ்ணு தான் ஃபர்ஸ்ட் கண்டெஸ்டன்டா ஃபைனலுக்குள்ள நுழைஞ்சாரு. அர்ச்சனா, மாயா, தினேஷ், மணி, விஷ்ணுன்னு 5 பேர் ஃபைனல்ல இருந்தாங்க. ஆனா அந்த 5 பேர்ல விஷ்ணு முதல் ஆளா எவிக்ட் ஆகி கேமை விட்டு வெளியேறினாரு. இது அவருடைய ஃபேன்ஸ்க்கு பெரிய ஏமாற்றமா இருந்தது. அதையடுத்து வெளியே வந்த விஷ்ணு தனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே தன்னுடைய சோசியல் மீடியால thanks பண்ணி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. இந்த நிலையில விஷ்ணுக்கு அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கேக் வெட்டி சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காங்க. அது தொடர்பான வீடியோ இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. தங்களுடைய மகனின் பர்த்டேவை பாரிஸ்ல செலிப்ரேட் பண்ணிருக்காங்க அட்லி பிரியா. மேரேஜ் ஆகி 8 வருஷங்கள் கழிச்சு தான் அப்பாவா ஆக போறதா அறிவிச்சு ஃபேன்ஸ்கெல்லாம் இன்பதிர்ச்சி கொடுத்தாரு அட்லி. அதையடுத்து இந்த தம்பதிக்கு போன வருஷம் ஆண் குழந்தை பிறந்தது. அதைத் தொடர்ந்து தனது மகனுக்கு மீர் என பெயர் வைத்ததா அறிவிச்சாங்க. இந்த நிலையில 8 வருஷங்கள் கழிச்சு பிறந்த தனது மகனின் ஃபர்ஸ்ட் பர்த்டேவை அட்லி பிரியா பாரிஸ் டிஸ்னிலாண்ட்ல செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. அது தொடர்பான போட்டோஸை தங்களுடைய சோசியல் மீடியா பேஜில ஷேர் பண்ணி, happy birthday to our little, உனக்கு ஒரு வயசு என்பதை நம்பவே முடியல, கடவுள் கொடுத்த இந்த அழகான பரிசுக்காக நன்றி, உன் அப்பாவும் அம்மாவும் ரொம்ப நேசிக்கிறோன்னு எமோஷனலா பதிவிட்டிருக்காங்க. தளபதி விஜய் அரசியலுக்கு வந்ததை அடுத்து அவரது குடும்பத்தினர் உள்ளிட்ட பல திரை பிரபலங்கள் விஜய்க்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க.
நடிகர் விஜய் அரசியலுக்கு வரப்போறாருன்னு கடந்த பல வருஷங்களாவே பேச்சு நிலவி வந்த நிலையில இப்ப தனது கட்சியை அதிகாரப்பூர்வமா விஜய் அறிவிச்சிருக்காரு. இதுவரை விஜய் மக்கள் இயக்கமா செயல்பட்டு வந்த நிலையில இனிமே தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர்ல அரசியல் கட்சியா செயல்பட இருக்கு. வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல்ல விஜயின் தமிழக வெற்றி கழகம் 234 தொகுதிகள்லையும் போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில விஜய் அரசியல் கட்சியின் தலைவரான நிலையில விஜயின் அம்மா சோபா சந்திரசேகர் வாகை சூட விஜய் என தனது முதல் வாழ்த்தை பதிவு செய்திருக்காங்க. மேலும் விஜயின் தம்பியும் நடிகருமான விக்ராந்த் பெஸ்ட் விஷஸ் விஜய் அண்ணா, பெரிய உயரங்களை அடைய வாழ்த்துக்கள்னு ட்வீட் போட்டிருக்காரு. அதையடுத்து திரையுலகை சேர்ந்த பிரபலங்கள் பலரும் தொடர்ந்து விஜய்க்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. எனக்கு ஒரு ஆசை, இதை செய்வீங்களா அப்படின்னு மாயா தன்னுடைய ஃபேன்ஸ்க்கு ஒரு ரிக்வெஸ்ட் வச்சிருக்காங்க. முதன் முதலா டைட்டில் வின் பண்ண அர்ச்சனாக்கு விஷ் பண்ணி தான் ஃபர்ஸ்ட் ட்வீட் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா பிக் பாஸ் வீட்டுல தனக்கு கிடைத்த உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் பூர்ணிமா, ஜோவிகா, விக்ரம், அக்ஷயா, நிக்சன், விஜய், விசித்ரா, அனன்யாக்காக ட்வீட் போட்டிருந்தாங்க. இந்த நிலையில மாயா ஸ்குவாடில் இருக்கும் ஏஜென்ட்டுகளுக்காக ட்வீட் போட்டிருக்காங்க. அதுல I love you, என் மேல அன்பு வைத்ததுக்கு, என் குறைகளை ஏத்துக்கொண்டதுக்கு, எனக்காக போராடியதுக்கு நன்றி. அன்பு மழையில நனைய வச்சுட்டீங்க. உங்க மேல இருக்கிற மரியாதையும் அன்பும் எப்போதும் என் மனசுல இருக்கும். என் ஃபேன்ஸா நீங்க இருந்தா என்ன மட்டும் ரசிங்க, மத்தவங்களையும் ரசிங்க. ஆனா வேறொருத்தரை வெறுக்காதீங்க. என்னை வெறுக்கிறவங்களா இருந்தாலும் கூட அவங்கள வெறுக்காதீங்க. வேணும்னா லவ் பண்ணுங்க. போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், போய் நம்ம வேலையை பார்ப்போம்னு பதிவிட்டிருக்காங்க. ரொம்ப நாளா சிங்கிளா இருந்துட்டு வந்த ஆக்ட்ரஸ் மீரா சோப்ரா தனது 40வது வயசுல பிசினஸ் மேன் ஒருத்தரை மேரேஜ் பண்ணிருக்காங்க. அதையடுத்து அவங்களுக்கு பலரும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. 2005ல எஸ்.ஜே. சூர்யா நடிப்புல வெளியான அன்பே ஆருயிரே படத்துல ஹீரோயினா நடித்து தமிழ் சினிமால என்ட்ரி கொடுத்தவர் நடிகை நிலா. இவங்களுடைய உண்மையான பேர் மீரா சோப்ரா. இவங்க முதல் படமே வெற்றி படம் தான். அன்பே ஆருயிரே படத்தை தொடர்ந்து ஜாம்பவான், லீ, மருதமலை உள்ளிட்ட சில படங்கள்ல நடித்த இவங்க தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில மீரா சோப்ரா மேரேஜ் ஜெய்ப்பூர்ல கோலாகலமா நடந்திருக்கு. இது தொடர்பான போட்டோஸை அவங்க தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி தனது மேரேஜ் குறித்து ஹாப்பியா போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுல இனிமே சந்தோஷம், சண்டை, சிரிப்பு, கண்ணீர், நினைவுகள் என எல்லாமே தன்னுடைய வாழ்க்கையில அதிகமா இருக்கும்னு தெரிவிச்சிருக்காங்க.
பவதாரணியை நினைத்து அவங்களுடைய தங்கச்சி வாசுகி தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல அழுதிருப்பது அனைவரையும் கலங்க வைத்திருக்கு. இசைஞானி இளையராஜாவின் அன்பு மகள் பவதாரணியின் மறைவு திரையுலகில பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அவங்க சிகிச்சைக்காக இலங்கைக்கு போறதுக்கு முன்னாடி தனது ஃபேமிலியில இருக்கிறவங்கள எல்லாரையும் மீட் பண்ணிட்டு தான் போனாங்கன்னு சொல்லப்பட்டது. இந்த நிலையில பவதாரணியின் அண்ணன் டைரக்டர் வெங்கட் பிரபு அவங்க கூட எடுத்துக்கிட்ட போட்டோவை ஷேர் பண்ணி பவதா கூட எடுத்துக்கிட்ட கடைசி போட்டோன்னு எமோஷனலா போஸ்ட் போட்டிருந்தாரு. அதே போல பவதாரணியின் தங்கையான வாசுகியும் தனது அக்காவை நினைத்து தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல அழுதிருக்காங்க. அதாவது அவங்க கூட ஒன்னா இருக்கும் போட்டோவை ஷேர் பண்ணி அதுக்கு பின்னாடி மயில் போல பொண்ணு ஒண்ணு சாங்க ஒலிக்க விட்டு miss you so much Bhavatha, I love யூன்னு பதிவிட்டிருக்காங்க. வாசுகியின் இந்த போஸ்டுக்கு கீழே நிறைய பேர் அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சுட்டு வராங்க.